ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. யாரெல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூபி, அதாவது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு மாவட்டம், கான்பூர் பக்கமோ அந்த பக்கம் வந்து ஒருத்தங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 3ஆம் தேதி கிட்ட அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான், அவங்க முறைப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, கல்யாணம் ஆன உடனே அந்த பொண்ணு வந்து இறந்துருச்சு. அதாவது பொதுவாக நம்ம ஊர் பக்கம்னாலும் சரி, மற்ற ஊர் பக்கம்னாலும் சரி, இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் ஆன உடனே இறந்துச்சு அப்படின்னா நிறைய காரணம் இருக்கும். அதாவது மாமியார் பிரச்சனை, இல்லை பணம் பிரச்சனை, இல்லை காதல் பிரச்சனை, இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இருக்கும். ஆனால் இந்த பெண் வந்து இறந்தது இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அந்த பொண்ணு விருப்பத்தோட தான் கல்யாணம் பண்ணிச்சு, விருப்பத்தோட தான் எல்லாம் பண்ணாங்க. ஆனால் அந்த பொண்ணு இறந்துருச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா அந்த கணவன் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லாமலே கொன்னுட்டார். அதாவது என்னன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி முதலிரவு இதில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதிகமான வயகரா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுக்காம, ஒன்றும் எடுக்காம, மருத்துவர்கிட்டையும் அணுகாம அவர் இஷ்டத்துக்கு ஏதோ எடுத்திருக்கிறாரோ என்னவோ, ஆனால் எடுத்திருக்கிறாரு. அதனால என்ன ஆயிருக்கிறாருன்னா, இதில் ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் இல்லாமல் அவங்க மனைவி மேலே அதிகமாக அவங்களுடைய ஆசையை வந்து வெறியாக காமிச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களால தாங்க முடியலங்கிறத கூட அவங்க புரிஞ்சுக்கிடாம ஒரு ஆண்மகன் வெறியா, அந்த சாப்பிட்ட உடனே ஒரியா என்னன்னு தெரியாம அதிகமாக பண்ணதுல அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப முடியாம மூளை வரைக்கும் பாதிப்பு வர போய் அவங்கள அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. கடந்த 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. இறந்தது வந்து இதுல என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் இறந்துட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு, என்ன ஏது, இது எதுவுமே தெரியல. ஆனால் அவங்க அண்ணன் வந்து புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஹஸ்பண்டு வந்து அந்த வீட்டை, அதாவது அவங்கள விட்டு வெளியேறிட்டார், எங்கேயோ தலைமறைவாயிட்டார்.
ஆனால் அதுக்கப்புறம் விசாரித்த இதில் பார்த்தா அவர் வந்து இந்த வயாகரா டேப்லெட் மருத்துவராக எதுவும் அணுகாமல் அதை வந்து போட போய் இவருக்கு வெறியேறி அந்த பெண்ணானவளை வந்து ஒரு வெறும் உடலாக மட்டும் பார்த்து அவங்க வந்து கடைசி இறக்கவும் செஞ்சு அவங்க அவங்களால தாங்க முடியாதங்கிற ஒரு இதை கூட புரிஞ்சுக்கிட்ட தெரியாமல் அவங்க இறந்துட்டாங்க. இதே இது ஆம்பளைக்கும் இந்த பாதிப்பு வருது அப்படிங்கிறத வந்து நிறைய டாக்டர்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. மூளை வரைக்கும் பாதிக்குது, ஹார்ட் வரைக்கும் பாதிக்குது. அதனால் இது வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான இது மருந்து அது கிடையாது. ஒரு யாருக்கு அந்த ஆண் இது கம்மியாக இருக்குது, பெண்ணு இதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சு மருத்துவர் அணுகி தான் பண்ணணும் ஒழிய நீங்களாம் அப்படி பண்ணாதீங்க. காரணமே இந்த ஒரு காரணத்துக்காக ஒரு பெண்ணான உயிர் வந்து போயிருச்சு. இதை வந்து சொல்லணுன்ட்டு தோணுச்சு. இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டு இதை எப்படி அவங்கள கொன்னுட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதில் எடுப்பாங்களா இல்லை என்ன பண்ணுவாங்கங்கிறத அதை வெயிட் பண்ணி தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இதை பற்றியான கமெண்ட் எதுவும் தெரிவிக்கணும்னா தெரிவிங்க. Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.